இயேசு இந்த உலகத்திலே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் நான் இந்துவாக இருந்தேன். நாங்கள் எல்லாம் ஆசாரியார் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். இருந்தாலும் இயேசு மேல் ஒரு பற்றுதல் இருந்தபடியினால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே நாங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டோம், நானும் என் வீட்டம்மாவும். அதிலிருந்து எங்களுக்கு ஒரு முழு ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. அவர் எங்களுக்கு ஒரு இரட்சகராக இருந்தார். அதே போல எங்களுடைய குடும்பத்துக்கும் அவர் தலைவராக இருந்தார். எப்பொழுது வெளியே போனாலும் ஜெபிக்காமல் நான் போக மாட்டேன். அந்தபடியாக நான் வந்து கொண்டு அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அதற்கு பின்பாக ஞானஸ்நானம் பெற்றேன். ஞானஸ்நானத்திலிருந்து அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் அந்த சோத்திரம் ஆண்டவரே உபவாசம் பெற்றுக்கொண்டேன். வேதத்தில் என்ன இருக்கிறதோ அதன்படியெல்லாம் நான் நடந்து வந்தேன். தேவன் எனக்கு ஒரு மாறுதலை தந்தார், ஒரு ஆசீர்வாதத்தை தந்தார். இதே போல நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் உங்களுக்கும் ஒரு பலன் உண்டு என்பதை நான் எடுத்து உரைக்கிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டு அதன் மூலமாக நடந்து நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சோதரம்.